சக்தி எப்போதோ விரும்பி இருந்தால் டைவர்ஸ் வாங்கி இருக்கலாம் சிவனிடம். அவர் வாங்கவில்லை. வாங்காது மட்டுமல்ல, வழிகாட்டுவதற்காகவே அந்த படத்தை நமக்காக வைத்தார்கள். ஆணும் பெண்ணும் சரிசமம், ஆண் ஆணிலே பாதி பெண், பெண்மையிலே பாதி ஆண் என்று ஏன் உருவாக்கி வைத்தார்கள் என்றால் அது நமக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் வாழ்க்கைக்கு என்பதாலேதான். எல்லாருக்கும் சோதனைகள் வருகின்றன. பரமசிவனுக்கும் சோதனை வந்தது, சக்திக்கும் சோதனை வந்தது. அந்த சோதனைகள் என்ன, கடவுளுக்கே சோதனை வந்திருக்கிறதே கதை சொல்கிறார்களே, என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்பார்கள். கடவுளுக்கே சோதனை வரும்போது நமக்கு வருகிற சோதனை என்னப்பா என்று மனிதன் ஆறுதல் கொள்ள வேண்டுமே என்பதற்காகத்தான் கடவுளுக்கும் சோதனை வந்தது என்று ஆக்கினார்கள். சோதனையே இல்லாதவன் கடவுள் என்றால் நமக்கு என்ன கோபம் வரும்? இவனுக்கு மட்டும் சோதனை இல்லை, தினம் முப்பத்தி ரெண்டு தேங்காய் தேவை.